போலாமா?
அண்ணா நீங்க மித்தவங்களுக்குலாம் நீங்க கொடுத்துடணும் தலைவா, கண்டிப்பா நீங்க கொடுத்துடணும், லேபிள் எல்லாம் கொடுத்துருங்க தலைவா. அண்ணா நீங்க தயவு செஞ்சு கொடுங்கண்ணே. அண்ணா நீங்க தான் கொடுங்க, பெரிய பிரச்சனை வருவாங்க எனக்கு, மண்டபத்திலேருந்து மறுபடியும் கேட்பாங்க. அதனால தான் அண்ணா கேளுங்கண்ணா.
ஆனால் தற்போது இந்த பார்லிமெண்ட்ல வந்து madurai mp Venkatesh வந்து செங்கோலை வந்து தரக்குறைவாக பேசுகிறார். அதை பற்றி உங்களோட.
அண்ணா நான் ஒரு ஃபோட்டோ மட்டும் காட்டுறேன், நம்முடைய ப்ரெஸ் நண்பர்கள் தயவு செஞ்சு நான் காட்டுற ஃபோட்டோவை கொஞ்சம் நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் ஜூம் பண்ணிக்கணும். அங்கே யாரோ ஒருத்தர் மாஸ்க் போட்டு ஒருத்தர் நிற்கிறார் பாருங்கண்ணா, யாரோ ஒருத்தர் நம்ம Venkatesan மாதிரியே தெரிகிறார் பார்க்கறதுக்கு எனக்கு. இவர் தான் madurai mp Venkatesan மாதிரி ஒருத்தர் மாஸ்க் போட்டுட்டு செங்கோலை பிடிச்சிட்டு ஒரு மேயர் கையில் செங்கோலை பிடிச்சிட்டு நிற்கிறார் பாருங்க. அவர் பிடிஆர் அண்ணன், அந்த கார்பரேஷனுடைய கமிஷனர், மேயர்லாம் அது sengol மாதிரி இருக்கானா இல்லை குச்சி மாதிரி இருக்கா? அது sengol மாதிரி இருக்கு. நேரு அவர்கள் பயன்படுத்திய கைத்தறி மாடு இல்லை. இன்னைக்கு இதே எம்பி பாராளுமன்றத்தில் போய் வீரவசனம் பேசிட்டு இருக்கார். sengol என்றால் பெண்களை அந்த புறத்திலே அடிமைப்படுத்துவது. அப்ப இங்க இருக்கக்கூடிய பெண் மேயர் கையில Venkatesan அவர்கள் ஒரு செங்கோலை கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த பெண் மேயரை அடிமைப்படுத்துற மாதிரி அர்த்தமா? நான் தரைக்குறைவான எந்த வார்த்தையும் பயன்படுத்த விரும்பல. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்வாதிகளுடைய நிலைமை எப்படி ஆகி போச்சுன்னா, அந்தந்த இடத்துல புதுசா ஒரு லாஜிக்கை இன்வென்ட் பண்ணி பேசுறது. உதாரணத்துக்கு மதுரையினுடைய மாண்புமிகு எம்பி Venkatesan அவர்கள் பாராளுமன்றத்துல செங்கோலை பத்தி புதுசா ஒரு லாஜிக், நீங்க வேற எதனா வேணாலும் சொல்லுங்க, நான் ஏத்துக்கிறேன். ஆனா ஒரு sengol கொடுக்கக்கூடிய நிகழ்வுல நீங்க பங்கேற்றிருக்கிறீங்க, அதுல ஒரு திமுக மேயர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, அப்ப நீங்க செங்கோலை கையில பிடிக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா இதே பாராளுமன்றத்துல நரேந்திர மோடி அவர்கள் செங்கோலை வச்சா அது தப்பு. இதைத்தான் தொடர்ந்து நான் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். இதுதான் இவர்களுடைய அரசியல் போலி முகத்திரை. இதை தாண்டி செங்கோலை வந்து ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் ஒரு சிறப்பு அதிகாரமே கொடுத்திருக்காங்க. 10 குறள் செங்கோலுக்கு இருக்கு. இன்னைக்கு வந்து திருவள்ளுவருக்கு சிலை கட்டிய ஊர் நம்முடைய ஊர். கலைஞர் ஐயா அவர்கள் திருவள்ளுவருக்கு ஒரு சிலை எடுத்திருக்கிறாங்க. ஏகநாத் ரணதே அவர்கள் திருவள்ளுவருக்கு சிலை எடுக்கணும்னு முதல்ல சொன்னவங்க. இன்னைக்கு ஐயன் திருவள்ளுவர் 10 குறளை வந்து செங்கோலுக்கு கொடுத்திருக்காங்க. அப்ப அதை தவறுன்னு சொல்லாமா? செங்கோலுடைய இறைமாட்சியை பத்தி பல தமிழ் இலக்கியங்கள் பேசுகிறேன்னு சொல்லாமா? ஆனா இன்னைக்கு அரசியல் லாபத்திற்காக நான் எப்பொழுதுமே சு வெங்கடேஷ் அவர்களுடைய எழுத்துக்களால் பெரிதும் ஈர்க்கப்பட்ட ஒரு மனிதன். அவருடைய காவல் கோட்டமா இருக்கட்டும், அவர் எழுதிய புத்தகமா இருக்கட்டும், விரும்பி படித்த ஒரு மனிதன். எழுத்தாளராக அது வேற. ஆனா இன்னைக்கு அரசியல்வாதியாக ஆளுடைய அலுவலகத்தை தாக்கிவிட்டு இன்னைக்கு அதே அலுவலகத்துல வந்து அந்த கட்சியினுடைய தலைவராக உட்கார்ந்திருக்கார். அதாவது கர்ம வீரர் காமராஜர் ஐயா இருந்த கட்சி எல்லாம் பாருங்க, அந்த எந்த கட்சியில எப்படிப்பட்ட மனிதர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அதனால தமிழக மக்கள் என்னை வந்து செல்வ பெருந்தகை அவர் போற மூன்றாம் தர ரவுடி என்று சொல்லாமல் இந்த மாதிரி அங்க போறார் இங்க போறோம்னு சொன்னா அதை நான் பெருந்தன்மையை ஏத்துக்கிறேங்கண்ணா.
சார், நேற்றுக்கு புதிய கல்விக் கொள்கையை ஒரு அனுமதிப்படுத்தியிருக்காங்க மாநில முருகேசன் கமிட்டி, அதை எப்படி பார்க்குறீங்க சார்?
ஆனா ஒண்ணுமே இல்லை, நான் ஒரு கம்பேரிசன் கொஞ்ச நாள் உங்களுக்கு அறிக்கை வரும்னா என்ன கொஞ்ச நேரத்தில் நீங்க பாருங்க. அதாவது நம்முடைய புதிய கல்விக் கொள்கைக்கும் மாநில அரசு ஒரு குழு போட்டு அவர்கள் தயாரித்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கைக்கும் நீங்க பாருங்க. குறிப்பா வந்து நாம் பேஜ் நம்பர் 13 4.11 நம்முடைய புதிய கல்விக் கொள்கையை படிச்சீங்கன்னா முதன் முதலாக நாம் சொல்லுகின்றோம், 2020 புதிய கல்விக் கொள்கை அந்த ஆராய்ந்து கொண்டு வந்த பிறகு நம்முடைய தாய்மொழி தான் பிரதான மொழியாக பாடமொழியா இருக்கணும். நாம தான் சொல்றோம் முதன் முதலா. முதல் கல்விக் கொள்கையில் இல்லை, இரண்டாவது கல்விக் கொள்கையில் இல்லை, first education policy, second education policy, new education பாலிசியில் இருக்கு. தமிழக அரசு இத்தனை காலம் கழித்து விழித்துக் கொண்டு பேஜ் நம்பர் 1 தமிழக அரசினுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசியில் அதையே சொல்றாங்க. டெக்னாலஜி, நம்முடைய மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் 40 13.2, அதை பார்த்தீங்கன்னா எல்லா கிளாஸ் ரூம்லயும் லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கணும். அது அரசு பள்ளியாக இருந்தாலும் தனியார் பள்ளியாக இருந்தாலும் அதுதான் புதிய கல்விக் கொள்கையினுடைய ஆரம்ப புள்ளிங்கிறோம். இன்னைக்கு மாநில அரசு பக்கம் 12ல டெக்னாலஜியை கொண்டு வரணும்னு இவங்க பேசுறாங்க. அடுத்து இன்க்ளூசிவ் எஜுகேஷன், அதாவது எல்லோரையும் இணைத்து கொண்டு வரணும், யாருக்கும் கல்வியில தடை இருக்கக்கூடாது, கிராமமாக இருந்தாலும் நகரமாக இருந்தாலும் எல்லோருக்கும் இன்க்ளூசிவ் எஜுகேஷன். பேஜ் 24 6.1 புதிய கல்விக் கொள்கை. மாநில அரசு பக்கம் 23 இதே point. Emphasis on critical thinking. சும்மா ஒரு விஷயத்தை படிச்சு வாந்தி எடுத்து எக்ஸாம் எழுதாம செயல்திறன் இருக்கக்கூடிய கல்வியா இருக்கணும் அப்படிங்கிறது கிரிட்டிக்கல் திங்கிங். பக்கம் 12 4.5 சொல்றோம். கரிக்குலத்தை மாத்துங்க, கண்டென்ட்டை மாத்துங்க, கிரிட்டிக்கல் திங்கிங் எம்பசைஸ் பண்ணுங்க. இன்னைக்கு பேஜ் நம்பர் 7ல இதே மாநில அரசினுடைய புதிய கல்விக் கொள்கையினுடைய டீம் ப்ரொமோட்டிங் கிரிட்டிக்கல் திங்கிங் பயன்படுத்துறாங்க. அடுத்து லைப்ரரி, மத்திய அரசுடைய புதிய கல்விக் கொள்கை பேஜ் நம்பர் 52 21.9. அதை அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நாம லைப்ரரி எப்படி இருக்கணும், எந்த இடத்துல கொண்டு வரணும், பப்ளிக் லைப்ரரியை ஸ்ட்ரென்தன் பண்றோம், புத்தகங்கள் இருக்கணும், குழந்தைகளுக்கு புத்தகம் வாசிக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வரணும் நாம. பேஜ் நம்பர் 13 மாநில அரசினுடைய ஸ்டேட் எஜுகேஷன் பாலிசி, லைப்ரரி எல்லா இடத்தையும் கொண்டு வரணும், இனிஷியேட்டிவ் பண்ணணும். அடுத்து அலுமினி என்கேஜ்மெண்ட். ஒரு கல்லூரியில ஒரு ஸ்கூல்ல படித்த மாணவர்கள் அரசு பள்ளி தனியார் பள்ளியில எத்தனை ஆண்டு காலம் படித்திருந்தாலும் அவங்களை என்கேஜ் பண்ணி தொடர்ச்சியா நாம என்கேஜ்மெண்ட்ல வச்சிருக்கணும். நம்முடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் 11 3.7, மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை பக்கம் 14. அடல்ட் எஜுகேஷன், அதாவது அடல்ட் எஜுகேஷன் சென்டர் AEC அப்படிங்கிற வார்த்தையை புதிய கல்விக் கொள்கையில மத்திய அரசு பயன்படுத்தி இருக்கிறாங்க. இது குறிப்பாக வொகேஷனல் ட்ரைனிங் எல்லாத்துலயும் இது இருக்கணும் அப்படின்னு. அதையே அடல்ட் எஜுகேஷனை பக்கம் 15ல மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. ஜெண்டர் ஈக்குவாலிட்டி, கல்வியை பொறுத்தவரை எல்லோரும் சமம் என்பதுல மத்திய அரசினுடைய புதிய கல்விக் கொள்கை பக்கம் 28 6.2 நம்ம சொல்றோம். பயாஸ் இருக்கக்கூடாது, ஸ்டீரியோ டைப் இருக்கக்கூடாது, ஜாதி இருக்கக்கூடாது, மதம் இருக்கக்கூடாது, ஆண் பெண் என்கின்ற ஒரு பாகுபாடு இருக்கக்கூடாது. அதையே பக்கம் 16ல மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. அடுத்து மைக்ரண்ட் லேபரர்ஸ், ஊர் விட்டு ஊர் வரக்கூடிய மைக்ரண்ட் லேபரர்ஸா இருந்தாலும் கூட அந்தந்த இடத்துல இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அவர்கள் குழந்தை முன்னுரிமை கொடுக்கணும். பக்கம் 10 3.2 புதிய கல்விக் கொள்கை. அதே போல பாத்தீங்கன்னா மாநில அரசினுடைய பக்கம் 23ல மைக்ரண்ட் லேபருக்கான சில்ட்ரன் எஜுகேஷனை பத்தி சொல்றாங்க. ஸ்போர்ட்ஸ் புதிய கல்விக் கொள்கை மத்திய அரசு பக்கம் 12 4.8ல நம்ம ஸ்போர்ட்ஸை பத்தி எம்பசிஸ் கொடுத்திருக்கோம். மாநில அரசு பக்கம் 14 29. ஆனா இதுல வந்து இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? உருது ஸ்கூல்ஸை பத்தி மாநில அரசனுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா, நிறைய உருது பள்ளிகளை ஆரம்பிங்க. ஒரு பக்கம் ஹிந்தி வேண்டாங்கிறாங்க, ஒரு பக்கம் உருது வேண்டாங்கிறாங்க. ஆனா உருது பள்ளிகள் வேண்டும் என்று மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை கொண்டு வந்திருக்கக்கூடிய டீம் சொல்றாங்க. இன்னொன்னு வந்து மைனாரிட்டிகளுக்கான ஸ்பெஷல் கன்செஷன், அதை வந்து மாநில அரசு எம்பசைஸ் பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி இன்னொன்னு பாருங்கன்னா, மதராசால படிக்கக்கூடிய டிகிரியை வந்து டிஃபென்ஸ், சிவில், பேங்கிங் எக்ஸாமினேஷன்ல அங்கீகாரம் கொடுங்க. மதராசால படிக்கக்கூடிய கல்விகளை, மதராசால இருக்கக்கூடிய சிலபஸை அங்கீகாரம் கொடுத்து அவங்க டிஃபென்ஸ் பரீட்சைக்கு, சிவில் பரீட்சைக்கு, பேங்கிங் பரீட்சைக்கு அந்த டிகிரி அத்தரைஸ் பண்ணணும்னு மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்றாங்க. நான் சொல்றதெல்லாம் மக்களுக்கு புரியட்டுங்கண்ணா. அடுத்தது இன்னைக்கு கோச்சிங் சென்டர், இன்னைக்கு நம்முடைய மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை என்ன சொல்றாங்கன்னா, கோச்சிங் சென்டரை நம்ம பேன் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. கோச்சிங் சென்டர் இருக்கக்கூடாது, கோச்சிங் சென்டர் இல்லாம நம்ம பேரலா இருக்கக்கூடியதெல்லாம் நம்ம தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு பாருங்கன்னா இதுதான் அல்டிமேட், இது அல்டிமேட். மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில சொல்றாங்க, கோஸ்டல் ரீஜன்ல படிக்கக்கூடிய குழந்தைகள் போட்டை பத்தி தெரிஞ்சுக்கணுமா, ஷிப்பை பத்தி. அதே மாதிரி அவங்களுக்கு வேற வேற எக்ஸாமினேஷன் இருக்கணும், நேவலை பத்தி தெரிஞ்சுக்கணும், நாட்டிக்கல் பாசிபிலிட்டியை பத்தி தெரிஞ்சுக்கணும். அதனால கோஸ்டல் உள்ள படிக்கக்கூடிய குறிப்பா மீனவர் சமுதாய குழந்தைகளுக்கு கடல் பத்தி எல்லாம் சொல்லிக் கொடுக்கணும். இதனால கிரிட்டிக்கல் திங்கிங் வளரும். இதை வந்து 11வது கிரேட்ல கொண்டு வரணும். அப்பதான் 9வது கிரேட்ல யாரும் வெளியே போக மாட்டாங்க. இது பேரு குலக்கல்வி இல்லையானா? அதாவது புதிய கல்விக் கொள்கையில நாம சொன்னா இது பேரு குலக்கல்வி. இதே மாநில அரசினுடைய கல்விக் கொள்கையில வந்து கோஸ்டல் கடல் சார்ந்த பகுதியில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு 11ஆம், அதாவது மாநில அரசினுடைய கல்விக் கொள்கை சொல்லிட்டீங்க. மத்திய அரசினுடைய கல்விக் கொள்கை அரசியலமைப்பு சட்டத்திற்கு எந்த விதத்திலே முரண்பாடு என்பதையும் அவங்க சொல்லியிருக்கணும்ல. அதை ஏற்க மாட்டேன், இதைத்தான் நான் ஏற்க போறேன். அடுத்தது டிஸ்பியூட்டுங்கண்ணா, பொலிட்டிக்கலி டிஸ்பியூட் பண்ணலாம். எஜுகேஷன் எங்க இருக்கணும், அது வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கணுமா, ஸ்டேட் லிஸ்ட்ல இருக்கணுமா, டிஸ்பியூட் பண்ணலாம். அதை மாத்தினது யாரு? காங்கிரஸ் கட்சி. அதை டிஸ்பியூட் பண்ணலாம், அது வேற. அது ஐடியாலஜிக்கலா விட்டுருங்க, பொலிட்டிக்கல் இதுக்குள்ள நான் போக விரும்பல. நான் வேண்டும் என்று சொல்வேன், திமுக வேண்டாம் என்று சொல்லலாம், அவர்களுடைய உரிமை. நான் கேட்பது, நீங்க டைப் அடித்திருக்கிற ரிப்போர்ட்ல இருக்கக்கூடிய முரண்பாடுகளை நாங்கள் சுட்டிக்காட்டி கொண்டிருக்கின்றோம்.
அது போல் பார்லிமெண்ட்டில் ராகுல் காந்தி சிவன் படத்தை வச்சுட்டு bjp இந்துக்களுக்கு சொந்தம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு.
சார், இப்போ
பயங்கரமான அமளி.
ஆனா ஒன்னு, ராகுல் காந்தி அவருக்கு வாய் இருக்கு, பார்லிமெண்ட்ல அவர் பேசணும். கிளாப் தட்டுறக்கு நம்ம திமுக எப்படி கொத்தடிமைகள்னு அந்த எம்பி எல்லாம் சொன்னோமோ அது போல அங்கேயும் கொத்தடிமைகள் இருக்கிறாங்க, அவங்க வந்து கை தட்டணும். இது வந்து உலகத்தில் நம்ம தொடர்ந்து பார்க்கிறது தான். ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் பேசுவதை சீரியஸா எடுத்துக்க வேண்டாம் என்பது எப்பொழுதும் நான் சொல்லக்கூடிய கருத்து. ஒரு தலைவர் அவருடைய கருத்து சொல்றாரு, அதை ஏற்பதும் ஏற்காததும் மக்களுக்கு விட்டுறோம். அதே நேரத்தில் அவர் சொல்லி இருக்கக்கூடிய பொய்களை நாங்கள் எடுத்து சொல்றோம். ஏன்னா பொய்யை சொல்லும் பொழுது ஒரு எதிர்க்கட்சி தலைவராக, நார்மல் ராகுல் காந்தியா இருந்தா பரவாயில்ல, அவர் வயநாடு எம்பியா இருந்தா பரவாயில்ல, ரேபரேலி எம்பியா இருந்தா பரவாயில்ல, இன்னைக்கு அவர் ஒரு அரசியலமைப்பு சட்டத்திலே அங்கீகாரம் பெற்றிருக்கக்கூடிய எதிர்க்கட்சி என்கின்ற தலைவர் என்கின்ற அந்தஸ்து இருக்கு. அதாவது அக்னிபத்துல யாராச்சும் மாட்டியர் ஆயிட்டாங்க, அக்னிபத் ஸ்கீம்ல உள்ள போய் இறந்தவங்களுக்கு இதுவரை பணமே கொடுக்கல அப்படின்னா, ஒரு அக்னிபத்துல இறந்து போன குடும்பம் அன்னைக்கே press meet பண்ணி ஐயா 1,10,00,000 ரூபாய் பணம் கொடுத்துட்டாங்கன்னு சொல்லும் பொழுது இவர் மேல என்ன நடவடிக்கை எடுக்கணும்? சபையிலே பொய் சொல்லியதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா? சபையில் இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் எல்லாம் மிஸ்கைட் பண்ணதுக்கு நடவடிக்கை எடுக்கணுமா? அதை தாண்டி ஒரு ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டியன் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் கருத்து இருக்கு. ஆனா bjp இருக்கிறவங்க ஹிந்துக்களே இல்லைன்னா கோவம் வரத்தானே செய்யும். உங்களுக்கு நீங்க சொல்லிக்கங்க, காங்கிரஸ் இருக்கிறவங்க ஹிந்து இல்ல, கிறிஸ்டியன் இல்ல, முஸ்லீம் இல்ல, அது உங்க தனிப்பட்ட கருத்து. bjp கட்சியை பார்த்து bjp கட்சியில் இருக்கிறவங்க இந்துக்கள் இல்லை, இந்துக்கள்னா இப்படி, இந்துக்கள்னா அப்படின்னு ஒரு புது டெபினிஷன் கொடுக்கிறார். இங்க எல்லாம் ஹிந்து மதத்திலே பிறந்து, ஹிந்து தந்தை தாய்க்கு பிறந்து, ஹிந்து கோயில்ல போய் எங்களுக்கெல்லாம் பேர் வச்சு, குலதெய்வம் கோயில்ல மொட்டை அடிச்சு, குலதெய்வம் கோயில்ல கெடா வெட்டி பிறந்த நாங்க ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? இல்ல ராகுல் காந்தியினுடைய பாரம்பரியத்துல வந்த ஒருத்தருக்கு ஹிந்துவை பத்தி பேசுறதுக்கு உரிமை இருக்கா? நான் மக்கள் மன்றத்துல வைக்கிறேன். ஆனால் மறுபடியும் சொல்லுகின்றேன், நான் எல்லா மதமும் சமம்தான். அதே பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி அவர்கள் கிறிஸ்தவர்களை பற்றியோ இஸ்லாமியர்களை பற்றி தரைக்குறைவாக பேசியிருந்தால் மறுபடியும் நான் இதே கேள்வியை தான் கேட்டிருப்பேன். அதனால் உங்களுக்கு அது தெரியாது. தெரியாத விஷயத்தை ராகுல் காந்தி ஏன் பேசணும்? நம் கட்சியை பார்த்து ஏன் சொல்லணும்? bjp இருக்கிறவங்க இந்துக்கள்னா நான் bjp இருக்கேன், நான் டிஃபெண்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கு. உண்மையான இந்து என்பவன் இஸ்லாமியத்தையும் மதிக்கணும், கிறிஸ்தவனையும் மதிக்கணும். நாங்களாம் கோயில்ல பிறந்து மொட்டை அடிச்சு பேர் வச்சு குலதெய்வ வழிபாடு செஞ்சு பிறந்து வந்து நின்று பேசிக் கொண்டிருக்கின்றோம். என்னை இந்து என்று சொல்வதற்கு இல்லை என்று ராகுல் காந்தி சொன்னால் என்ன உரிமை அவருக்கு இருக்குன்னா?
சார், திமுகவை தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்கீங்க. திமுக அந்த 3 ஆண்டுகள்ல ஒரு நன்மை கூட செய்யவே இல்லையா உங்களுடைய பார்வைக்கு?
எங்கண்ணே நிறைய நன்மை செஞ்சிருக்கிறாங்க. டாஸ்மார்க் ஓபன் பண்ணாங்க, கள்ளச்சாராய வித்தாங்க, கமிஷன் அடிக்கிறாங்க, எவ்வளவு நன்மை பண்ணியிருக்கிறாங்க, நன்மைகள் எவ்வளவு பண்ணியிருக்காங்க, எத்தனை இடத்துல பண்ணாமையா இருந்திருக்கிறாங்க. ஆட்சிக்கு வந்த பிறகு 2.5 வருஷத்துல விலைவாசி எந்த அளவுக்கு உயர்த்தி இருக்கிறாங்க, பால் விலையிலிருந்து தயிர் விலையிலிருந்து உயர்த்தாம இருக்கிறாங்களா? ஒரு முதல்வருக்கு பதிலாக 3 முதல்வர் கொடுத்திருக்காங்க. எல்லா மாநிலத்துக்கும் ஒரு முதல்வர் தான், தமிழ்நாட்டுக்கு 3 பேர். ஒன்னு வாங்கினா 2 ஃப்ரீ, பையன் ஃப்ரீ, மருமகன் ஃப்ரீ. 1:2. இது தீபாவளி பரிசு மாதிரி. ஓட்டு போட்டது ஒரு முதல்வருக்கு, ஆனா நிக்கிறது 3 முதல்வர். நீங்க சென்னைக்கு வந்து பாருங்க, அண்ணே ஒரு ஃபைல் மூவ் பண்ணும், தம்பி ECR road போ சபரீஷன் பாரு, அண்ணா இந்த ஃபைல் மூவ் பண்ணும், அண்ணா நகர் போய் கார்த்திக் பாரு, அண்ணா இந்த நகர் போகணும், 8 மணிக்கு மேல உதயநிதி ஸ்டாலின் பாரு.
ஸோ ஓட்டு போட்டது ஒன்று, ஆனா வந்தது 3. அதனால இவ்வளவு நன்மைகள் செய்திருக்கக்கூடிய திமுக நான் எப்படி நான் தப்பா சொல்லுவேன்? நல்லதுதான் சொல்லுவேன்.
3 சட்ட திருத்தங்கள் மீது வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து எடப்பாடியார் என்ன சொல்லிருக்காங்க, ஆங்கிலத்தில் இதை மாற்றணும் அப்படின்னு சொல்லி.
அண்ணா, எங்களுடைய கருத்தும் தான் கட்சிக்குள்ள இன்டர்னலா நீங்க கொஞ்சம் பொறுத்துருங்கண்ணே. எல்லாமே ஒரு காலமும் நேரமும் இருக்கு. நிச்சயமாக அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அருமையான சட்டங்கள், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் காவல்துறையில 9 ஆண்டுகால் பணியாற்றி இருக்கேன். நான் பல பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கேன். இருக்கக்கூடிய பிரச்சனை எனக்கு தெரியும். ஒரு பக்கம் கைதானவர்களுக்கும் ஒரு உரிமை இருக்கு, இன்னொரு பக்கம் விக்டிம்க்கு ஒரு உரிமை இருக்கு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போனங்கண்ணா. இதெல்லாம் ஆங்கிலேயர்கள் எப்பவோ இயற்றிய சட்டம், 1860ங்கண்ணா. நம்ம உங்க பத்திரிகை நண்பர்கள் மூலமாக நான் சொல்லக்கூடிய கருத்து இது. யாருன்னு எழுதுனா தாமஸ் பாபிங்டன் மெக்காலே எழுதினார். இந்தியன் பீனல் கோட் எங்க எழுதினார்னு the great ஊட்டியில் எழுதினார். இந்தியன் பீனல் கோட் இதற்கு முன்பு நாம் அந்த மெக்காலே கொடுத்த ipc வச்சுக்கிட்டு சூப்பர் சூப்பர் சூப்பர்னு ஓட்டியாச்சு. அதை மாற்றுவதற்கு ஒரு முயற்சி. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் எப்ப வந்ததுங்கண்ணா? Criminal procedure code 1973 major amendment. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளா ஒரு அமெண்ட்மெண்ட் கூட மேஜரா சிஆர்பிசியில கொண்டு வரல. அதுல இருக்கக்கூடிய arrest, pre detention trial, court, special courts, POCSO, definition of rape, mob violence, lynching, இதெல்லாம் கடந்த 10 ஆண்டுகள் நம்ம கேட்கக்கூடிய புதிய வார்த்தைகள். இது 10 ஆண்டுகளுக்கு முன்பு மாப் லிஞ்சிங் என்கின்ற வார்த்தை இல்ல, இன்னைக்கு தான் இருக்கு. ரேப்ல பல டெபினேஷன் வந்துருச்சு. பெனட்ரேட்டிவ் செக்ஸ் இல்ல, பத்திரிகையில பேசினா சரியா வராதுங்க, அது கோர்ட்ல பேசுற டெர்மினாலஜி. இது இன்னைக்கு ரேப்புங்கிற டெபினேஷனே மாறிடுச்சு, பெனட்ரேட்டிவ் செக்ஸ் என்ன மாறிடுச்சு. அதெல்லாம் புதிய பீனல் கோட்ல வரணும். இதெல்லாம் நீங்க கோர்ட்ல போய் கிரிமினல் கேஸ்ல ஒரு ரேப் கேஸ்ல உட்கார்ந்து நீங்க கோர்ட்ல கேட்டா ரேப்பே இல்லைன்னு ஆர்கியூ பண்ணுவான் டிஃபென்ஸ் லாயர். ஏன்? இது பெனட்ரேஷன் நடக்கல, அதனால ரேப் இல்லை. ஆனா சுப்ரீம் கோர்ட்டுடைய பல ஜட்ஜ்மெண்ட்ல இது பெனட்ரேஷன் நடக்கலன்னு அது ரேப். அதை உங்க சட்டத்துல சொல்லணும் இல்ல. சட்டத்துல ஓட்டை இருந்தா அவங்க அதுல மாத்திருக்காங்க. இந்த டெபினேஷன் வந்திருக்கு. டெபினேஷன் ஆஃப் ரேப்பை மாத்திருக்காங்க. மாப் லிஞ்சிங், 10 பேர் சேர்ந்து ஒருத்தனை ரோட்ல போட்டு அடிச்சு கொல்றாங்க, அது மாப். அவங்களுக்கு வந்து தனித்தனியா காமன் இன்டென்ஷன் 34 வச்சு கொடுக்கறதா? அதனால தயவு செஞ்சு ஒரு அன்பான வேண்டுகோள், முதலமைச்சர் அவர்கள் முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசணும். இந்த சட்டம் என்னன்னே தெரியாம யாரோ எழுதி கொடுத்ததை அப்படி படிச்சு வச்சுக்கிட்டு கிரிமினல் சட்டம் சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லை. அடுத்து நிறைய பேர் சொல்லக்கூடிய கருத்து ஆங்கிலத்தில் வேணும். எனக்கும் அந்த கருத்துல உடன்பாடு இருக்கு. அதனால் பொறுமையாக இருப்போம். அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை இது பல முதலமைச்சர்களோட கருத்துக்கள் எடுத்து உள்ளெடுத்தாங்க, எல்லாத்தையும் கேட்டு உள்ளெடுத்தாங்க. 170க்கும் மேற்பட்ட சிட்டிங்ஸ் நடந்திருக்கு. மேஜர் அமெண்ட்மெண்ட் பண்ணி கேபினெட்ல அமெண்ட்மெண்ட் பண்ணி மறுபடியும் கொண்டு வந்திருக்காங்க. 9 மணி நேரம் லோக்சபா ராஜ்யசபால டிபேட் பண்ணிருக்காங்க. இவங்க சண்டை போட்டு வெளியே போனதுக்கு நாங்க பொறுப்பானா? 9 மணி நேரம் இந்த சட்டம் டிபேட் நடந்திருக்கு. அதனால முறையான அரசியலமைப்பு சட்டத்தின்படி இவ்வளவு வேலைகள் நடந்துதான் இந்த 3 சட்டங்கள், 3 லா இன்னைக்கு வந்து சட்டமா நம்ம கண் முன்னாடி இருக்கு. இன்னைக்கு இது வந்து உச்சரிக்கக்கூடிய வார்த்தைகள் அதை தமிழ் கொண்டு வரணுமா, அதெல்லாம் பொறுத்திருந்து பாருங்க. நான் மோடி ஐயாவை பொறுத்தவரை, அமித்ஷாஜி அவர்களை பொறுத்தவரை கட்சியிலிருந்து நாங்களும் சில வேண்டுகோளை வைத்திருக்கின்றோம். நிச்சயமா நிறைவேற்ற போறாங்க.
4 மாநகராட்சி மேயர்கள் தகவல் வெளியாயிருக்கு. இதை பற்றி
கோயம்புத்தூர் மேயர் இருக்காங்களாண்ணே?
செந்தில் பாலாஜியுடைய ஆதரவாளர்கள் என்று கருதப்படுகின்ற 4 மேயர்கள்.
இப்படியாண்ணே? இப்பதான் முழிப்பு வந்துச்சு அவங்களுக்கு. அண்ணே, எனக்கு அதை பத்தி அவங்க உள்கட்சி பிரச்சனை, நாங்கள் அது போக விரும்பலைன்னா. ஜனகணமன தெரியாத மேயரு, ஒரு பேரா தமிழ்ல படிக்க தெரியாத மேயரு. நான் சொல்ல, பத்திரிகை நண்பர்கள், நீங்க ப்ரொசீடிங்ஸ் ஆஃப் மேயர் நீங்க பாக்குறீங்க, ஆபீஸை போய் பாக்குறீங்க, அந்த பட்ஜெட் பிரசன்டேஷன் அப்ப மேயர் பேசுறதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, அதெல்லாம் நீங்க பாக்குறீங்க, நீங்க முடிவு பண்ணிக்கங்க. இவங்க மேயரை டம்மி மேயரா இன்டென்ஷனலா போட்டிருந்தாங்க. ஏன்? ஓ, மேயர் பேரை வாங்கிட்டா எம்எல்ஏக்கு மரியாதை இருக்காது, உதயநிதி அண்ணனுக்கு மரியாதை இருக்காது. உதயநிதி அவர்களை தவிர எல்லாத்தையும் உதயநிதி அண்ணன் அறிவாளியா காட்டினா எப்படின்னு சுத்தி இருக்கவங்கள முட்டாளா போடு. இது வெரி ஏஜ் ஓல்டு டெபினிஷன். பாரம்பரிய குடும்ப கட்சியில உதயநிதி ஸ்டாலின் அறிவாளியா காட்டணும்னா அமைச்சரை முட்டாளா போடு, மேயரை முட்டாளா போட்டா உதயநிதி ஸ்டாலின் ஆட்டோமேட்டிக்கா அறிவாளியா தெரிவார். இதைத்தான் திமுக ஃபாலோ பண்றாங்க. அதனால இன்னைக்கு மக்களே வெதும்பி கிடக்கின்றார்கள். செயல்படாத மேயர்களை கொடுத்துட்டு மறுபடியும் நாங்க மாத்திரம் ஒரு டிராமா ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க இந்த கட்சியா, இந்த குரூப்பா, அந்த குரூப்பா, அதுக்குள்ள போக விரும்பலீங்கன்னா நீங்க அந்த அடிப்படையில பார்த்தா தூத்துக்குடியில இருந்து ஆரம்பிக்கணும். அக்கா அமைச்சர், தம்பி மேயர், ஒரு ஒரு ஊர்லயும் போய் அப்படியே கிண்டி கிளறி பாருங்கண்ணா. மேயர் வந்து என்ன செய்யறாங்க? திருநெல்வேலியில வெள்ளம் வந்துருச்சு, மேயர் வந்து சேலத்துல பந்தல் போட்டுட்டு இருக்காரு, இளைஞரணி பந்தல் உதயநிதி ஸ்டாலின். அங்க வெள்ளம் வந்து மக்கள் கிடக்குறாங்க, மேயர் காணோம். எங்கேயா மேயரை காணோம்னா அண்ணா சேலத்துல போய் பந்தல் போட்டிருக்காருன்னா இளைஞர். இந்த மாதிரி மேயர் வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க நமக்கு விவேகானந்தம் சொல்றாங்க, இந்த குரூப் அந்த குரூப், அதனால 4 மேயரை மாத்தணும். அப்புறம் ஏதோ trb Raja ஏதோ பிஆர்ஓ ஏதோ அவங்களுக்கு அனுப்பிச்சாங்க, யாரோ அனுப்பிச்சாங்களே அந்த கேள்வியில இல்லையானே? ஏதோ சென்னை ஏர்போர்ட்டை பத்தி ஏதோ சொன்னாங்க,
167 கோடி ஏதோ சென்னை ஏர்போர்ட்டில் நீங்கள், ஆமாம், அது இருக்கு. சொல்லுங்க.
அதுக்கே அது பிஆர் அந்த trb Raja பிஆர் அனுப்புறது எக்ஸ்பிளனேஷன் கேட்டீங்கன்னா அதையும் கொடுத்துட்டோம்னா எல்லாம் மீடியா கொடுத்துருங்கண்ணே, அதை ஓப்பன் பண்றேன் பாருங்கண்ணே.
அமலாக்கத்துறை. ஆமாம், இதே.
ஆனா இன்னைக்கு ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கணும்.